இஸ்லாமுண்டா இஸ்லாத்துல அஞ்சு கடமை இருக்கு. அந்த அஞ்சு கடமையில மூணு கடமையோட நாம சம்பந்தப்படாம ஹஜ்ஜ மட்டும் போய் செஞ்சுக்காந்தா முஸ்லீமாக இயலா. பக்கத்தூட்டுக்காரண்ட வளவுக்குள்ள வெடில கொளுத்தி போட்டு போட்டு பலஸ்தீனுக்கு துவா கேட்டா நாம முஸ்லீமாக இயலா. பக்கத்தூட்டுக்காரன் நாலஞ்சு பிள்ளைகளோட உடல் நோய்வாய்ப்பட்டு ஒரு உழைப்பு இல்லாம ஒரு வசதியும் இல்லாம நாலஞ்சு நாள் சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டு பசியோட படுக்கக்குள்ள யா அல்லாஹ் பலஸ்தீன் மக்கள் பசியில வாடுறாங்கன்னு துவா கேட்டா நாம இஸ்லாமாக இயலா. மாமனார்கிட்ட சீதனத்தை வாங்கி போட்டு பல வருஷம் அவர் கஷ்டப்பட்டு உழைச்ச காசுகளை உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் கஷ்டப்பட்டு சோறு தண்ணி இல்லாம ஒரு பெண் பிள்ளையை பெற்ற தந்தை உழைச்ச காசெல்லாம் ஒரே நாள்ல பறிச்சு புடுங்கி எடுத்துக்கிட்டு அவன் கட்டின வீட்டுக்கு படுத்துக்கு அந்த ஆளை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டா நீங்க இஸ்லாமாக இயலா. இஸ்ரேலியர்கள் பலஸ்தீனை ஆக்கிரமிப்பு செய்ய போறாங்கண்டு இஸ்ரேலியர்களுக்கு பதுவா செய்றோம், பலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்றோம். யாரோ ஒரு பெண் பிள்ளையை பெற்ற ஏழை தந்தையின் சொத்துக்களை நாம அபகரிச்சுக்கிட்டு ஆம்புலங்கிற பேரில வரட்டு கௌரவத்துல சீதனத்தை வாங்கி எடுத்துக்கு நாம இஸ்லாமியர்களாகலாமா? சாராய கடைக்கு போய் சாராயத்தை வாங்குற, பக்கத்துல இருக்கிற இறைச்சி கடையில இறைச்சி வாங்குற ஏண்டா அது ஹராமாம். சிங்கள கடையில கோழி வாங்கப்படா ஹராம். நம்ம வாங்கின சாராயத்துக்கு முஸ்லீம் கடையில போய் பைட்டு வாங்குவோம்னு போட்டு போனா நம்ம இஸ்லாமா? அடுத்தவர்களின் குறைகளை முதலில் மறைக்க தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தவர்களின் குறைகளை பேசி திரிவது இறந்த ஒரு சகோதரனின் மாமிசத்தை இறைச்ச செத்த பொணத்தை திங்குற மாதிரி அதை செஞ்சுக்கு திரிஞ்சா நம்ம இஸ்லாம் ஆகலாமா? வட்டிக்கு காசு எடுத்து போட்டு வட்டியோட சம்பந்தப்பட்டு சீதனத்தோட சம்பந்தப்பட்டு வாழ்ந்துகிட்டு சுபஹானல்லா சுபஹானல்லா சுபஹானல்லான்னு நாம இஸ்லாம் ஆகலாமா? இஸ்லாத்தை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு சின்ன சின்ன குறைகளை அலசி ஆராய்ஞ்சி தேடி திரியாம பெரிய பாவங்கள்ல இருந்து முதலில் தவிர்த்து நடப்போம். பிறகு சிறிய பாவங்களை முற்றுமுழுதாக தவிர்த்து நடப்போம். இது எப்ப பார்த்தாலும் எவனண்டான குறை சொல்லணும், குழப்பி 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 சமூகத்தை குழப்பி இதையே தொழிலா வச்சுக்கு ஒரு கூட்டம். புது வருஷத்துக்கு ஒரு நபர் இன்னும் ஒரு நபரை வாழ்த்தினா அது பிளண்டு விவாதம் செய்து கொண்டிருக்கும் ஒரு சில சகோதரர்கள், நீங்க வேலை செய்யற இடத்துல புது வருஷத்துக்கு உங்களுக்கு ஹாலிடேங்கிற பேருல மேலதிக கொடுப்பனவு தருவாங்க. அது தராட்டி என்ன பாட்டை படுறீங்க? அப்ப எங்க உங்களோட இஸ்லாம்? நாங்க புது வருஷத்துக்கு வேலை செஞ்ச எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணலன்னு சொல்லி அந்த நிறுவனத்தோட சண்டை பிடிக்கங்க. உள்நாட்டிலையும் தான் வெளிநாட்டிலையும் தான் இஸ்லாம் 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 என்று சொல்லி நீங்க எதை பேசுறீங்க? நம்ம வாழ்ற நாட்டுல சமூகத்துல பல்லின மக்களும் வாழக்கூடிய சமூகத்துல அனைவரையும் அரவணைத்து அனைவரோடும் ஒன்றிணைந்து சக மதங்களை மதித்து ஈமானை இறுக்கமாக பிடித்து கொண்டு இறையச்சத்தோடு வாழ்க்கை காலத்தை கடந்து செல்வதுதான் உண்மையான இஸ்லாம், உண்மையான வாழ்க்கை. நீங்க எல்லாம் முஸ்லிம். எப்படி முஸ்லிம்ண்டா? உம்மாவும் முஸ்லிம், பாப்பாவும் முஸ்லிம், அவளுக்கு பிறந்ததால நாங்களும் முஸ்லிம், எங்களோட பேரும் முஸ்லிம் பேரண்டு வாழ்றாக்கள். ஒரு வருஷம் முடிஞ்சு போன வருஷம் இருந்த எத்தனையோ சொந்தங்கள், எத்தனையோ சகோதரர்கள், நம்மளோட நெருக்கமா பழகிய நண்பர்கள் இந்த வருஷம் நம்மளோட இல்ல. பாதியிலேயே வாழ்க்கையை முடித்துக்கொண்டு இறை அழைப்பை ஏற்றுக்கொண்டு சென்று விட்டார்கள். நாம இந்த வருஷத்தை தொடங்கி இருக்கோம். குறைந்தபட்சம் தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களுக்கு இறைவனிடத்தில் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்து திருந்துவதற்காவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஜஸ்ட் ஒரு நம்பர் மாறி இருக்கு. 24ங்கிறது 25 ஆயிருக்கு.
பாடசாலை மாணவர்கள் அவங்களோட பயிற்சி புத்தகங்களில் கொப்பில எழுதக்கொள்ளையும் 24 24 ஒரு வருஷம் எழுதியிருப்பாங்க. இந்த வருஷம் 25 எழுதுவாங்க. அரச ஊழியர்களாக இருந்தாலும் சரி, தனியார் ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அவங்க அண்டண்டைக்கு செய்யற வேலையை ஒரு அறிக்கையா சமர்ப்பிக்கணுமா இருந்தா காரியாலயத்துல 2024 25 ஆங்கில திகதிகளை தான் எழுதுவாங்க. கொஞ்சம் பேர் ஆக்கள் முஸ்லிமா ரத்தத்துல இஸ்லாம் ஊறிட்டான். இஸ்லாம்ங்கிறது அறிவியல் சம்பந்தப்பட்டது, சிந்தனை சம்பந்தப்பட்டது, ஈமான் சம்பந்தப்பட்டது. சிந்தித்து செயற்பட வேண்டும். நான் திரும்பி திரும்பி சொல்ற ஒரு விஷயம், இஸ்லாம் ரத்தத்துல ஊறினா மூளையை அடைச்சிரும். மூளையை அடைச்சா அதுக்கு பேரு மகிழா இஸ்லாம். இந்த காணொளி அனைவருக்கும் பொருத்தமற்றது. சிலருக்கு முஸ்லிம் பேர் தாங்கிகள் பா இஸ்லாம் தலைக்கு அடிச்சிட்டான், இஸ்லாத்துல இருக்கா வாழ்த்துறது. பரீட்சை எழுத போற ஒரு மாணவனை பரீட்சையை நல்லா எழுதணும்னு வாழ்த்துறது. புதிதாக திருமணமாகும் தம்பதியினரை அவங்க எதிர்காலத்துல வாழ்க்கையில சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழணும் என்று வாழ்த்துறது. ஒரு வியாபாரத்தை தொடங்குற நபருக்கிட்ட உங்களோட வியாபாரம் பரக்கத்தாக இறைவனின் நாட்டத்தை பெற்று ஹலாலான முறையில் இருக்க வேண்டும் என்று வாழ்த்துறது. இதெல்லாம் வழமை. அது மாதிரி புது வருஷம், ஒரு வருஷத்துல இந்த இன்னொரு வருஷத்துக்கு நாம மௌத்தாகாம வந்து சேர்ந்திருக்கோம். இறை நேசர்களாக நல்ல அமல்களை செய்து குறைந்தபட்சம் செய்த பாவங்களுக்கான பாவ மன்னிப்புகளை கேட்பதற்கு வாழ்த்துறது. இதுல எங்கடா இருக்கி ஷிர்கு, இதுல எங்கடா இருக்கு இறைவனுக்கு இணை வைக்கிறது? கொண்டாட்டம் என்பது வேறு, வாழ்த்துறங்கிற வேற. உள்ளம் நல்லா இருக்கணும். ஒன்றும் இல்ல பொறாம, வஞ்சகம், கசட்டுத்தனம், மனசு ஃபுல்லா கசடு. நம்மளால இயலாத ஒண்ட ஒருத்தன் செஞ்சா அவன்ட மேல பொறாம, எங்கடா அவன்ல ஒரு பொல செல்றன்னு காத்துக்கு கிடக்குற, பத்தைக்குள்ள பதுங்குற, என்னத்த நான் உண்ட கண்டாத அள்ளி புடிச்சிக்கு வார. வாழ்க்கையில நீங்க ஒரு நாளும் மவுத்து வரைக்கும் முன்னேற மாட்டீங்க இப்படி இருந்தா. ஆனா நீங்களும் முன்னேறணும். அதுக்கு உங்களோட மனசில் இருக்கிற ஊத்தையை தூக்கி வெளியால போடணும். இது எப்ப பார்த்தாலும் எவனண்டான குறை செல்லணும். குழப்பி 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 சமூகத்தை குழப்பி இதையே தொழிலா வச்சுக்கு ஒரு கூட்டம். மிச்சம் பேச விருப்பம் இல்லை. அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்து கொள்வோம் என்று கூறி சுருக்கமாக பேசி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.